Kanchipuram மாவட்டம் ஒரகடம் அடுத்த பணப்பாக்கம் கிராமம் பஜனை கோவில் தெருவை சேர்ந்த ரவி அதிமுகவில் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி அதே கிராமத்தை சேர்ந்த அம்மு என்கிற பெண் வண்டலூர் வாலாஜாபாத் நெடுஞ்சாலையை கடக்கும் போது விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பாக ஒரகடம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க அம்முவின் மகளை அதிமுக நிர்வாகி ரவி காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளார். அப்போது காவல் நிலைய நுழைவாயிலில் வரவேற்பு பகுதியில் இருந்த எஸ் ஐ சிலம்பரசன் ரவியை அழைத்து புகார் தொடர்பாக விசாரித்து உள்ளார். மேலும் ஏன் தன்னை சந்திக்காமல் காவல் ஆய்வாளரை சந்தித்தீர்கள் என கேட்டு ரவியிடம் வாக்குவாதம் செய்தார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. அந்த சமயத்தில் எஸ் ஐ சிலம்பரசன் ரவியை ஆபாசமாக பேசி அவரது முகத்தில் சரமாரியாக தாக்குதல் நடத்தினார்.
சார் ரெண்டு அடி சார் சார் ஏன் சார் கேட்டு ரெண்டு அடி சார் போ. ஏன் கேளுங்க, என்ன ஏன் பண்ணிக்கிறீங்க? என்ன ஏன் கேன்ற கேளுங்க சார், என்ன கேளுங்க கேளுங்க சார். தப்பு வந்து தப்பு நீங்க சார். ரெண்டு அடி சார் சார் ரெண்டு அடி சார் சார் கேமரா பாருங்க சார். மூணு வேலையை சார் சார்.
இந்த சம்பவத்தை புகார் அளிக்க உடன் சென்ற இளைஞர்கள் சிலர் வீடியோ எடுத்து உள்ளனர். மேலும் தாக்குதலுக்கு ஆளான ரவி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். மேலும் எஸ் ஐ தாக்கியது தொடர்பாக அதிமுக நிர்வாகி ரவி ஒரகடம் காவல் நிலையத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் டிஎஸ்பி கீர்த்திவாசனை சந்தித்து புகார் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் எஸ்ஐயை பார்க்காமல் நேராக இன்ஸ்பெக்டரை பார்த்து புகார் அளித்தால் என்ன தவறு? எதற்கு இப்படி ஆபாசமாக பேசி தாக்க வேண்டும்? திமுக ஆட்சியில் யாரும் எதற்கும் புகார் அளிக்க கூடாதா? புகார் அளித்தாலும் அதை வழக்காக பதியக்கூடாது. வழக்குகளை பதியாமல் குற்றங்கள் குறைவு என்று முதல்வர் போலியாக மார்த்தட்டி கொள்கிறார் என எதிர்க்கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.